இன்று அநேக ஊழியர்கள் தர்சீசுக்கு ஓடுகிறார்கள். கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்பதற்கு விருப்பம் இல்லை. மாதத்துல 25 நாட்களும் ஊழியர் கூட்டம், ஊழியர் கூட்டம், ஊழியர் கூட்டம், ஊழியர் கூட்டம். நான் இது பெருமைக்காக நான் சொல்லல, என்ன நான் பெருமைப்படுத்தி பேசல. ஆரம்ப நாட்கள்ல இருந்தே நான் கிறிஸ்துவோடு அவருடைய ஐக்கியத்திலே நடந்த வேதத்தையே இரவும் பகலும் வாசித்து அதிலே தியானித்து ஒரு தனியாக அவரோடு வாழ்ந்து வந்த ஊழியக்காரன். ஊழியக்காரனுடைய உதவியில நான் வாழல, தேவனுடைய உதவியில, கர்த்தருடைய உதவினால, அவருடைய தயவுனால நான் வாழ்கிறேன். கட்டாயப்படுத்தி சில 2-3 கூட்டங்களுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு நான் போய் பார்க்கும்போது அந்த நபர் ஒரு ஊழியரை பயம்புறுத்துகிறார், அடக்குகிறார். அவரு என்ன பேசுகிறார் என்று அவருக்கே புரியல. யாரு நமக்கு முன்பாக அமர்ந்திருக்காங்க என்று அவருக்கு தெரியாம பேசுகிறார். ஊழியர்கள் யார்? தேவனால அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். சின்னவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்றேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஹரிதுவார் இந்த இடத்துல ஒரு சபையை நிறுவ செய்தார் கர்த்தர். இன்றைக்கு அந்த சபையில இந்த 2 வருடத்துக்குள்ள ஆண்டவர் 500 குடும்பங்களை கொடுத்திருக்கிறார். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நம் கர்த்தரோடு இசைந்து நடக்கும்போது நமக்கு ஆண்டவர் குடும்பங்களை தருவார், ஜனங்களை தருவார். மனிதனுடைய உருவை விட, மனிதனுடைய உதவியை விட கர்த்தருடைய உதவி தான் நமக்கு தேவை. சங்கீதக்காரன் சொல்கிறார் 121ல, எனக்கு ஒத்தாசம் வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவர் என் கால்களை தள்ள ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரணும். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவம். இன்று அநேக ஊழியர்கள் இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? மனிதர்களை சார்ந்து ஊழியம் செய்கிறார்கள், ஒரு ஸ்தாபனத்தை சார்ந்து ஊழியம் செய்கிறார்கள். பவுல் எந்த ஸ்தாபனத்தை உருவாக்கவில்லை, பேதுரு எந்த ஸ்தாபனத்தை உருவாக்கவில்லை. அவர்களுக்கு கொடுத்த தரிசனத்துல, அவர் கர்த்தர் அழைத்த அழைப்பில், அந்த தரிசனத்துல அவர்கள் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். ஊழியம் வெற்றி அடைந்தது. 3000 பேர், 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். உங்களுக்கென்று ஒரு தரிசனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த தரிசனத்துல ஓடுங்கள், இங்கும் அங்கும் ஓடி திரிய வேண்டாம். ஒரு தீர்க்கதரிசியாக நான் சொல்கிறேன், உங்கள் வயதுல நான் இளைவனாக இருக்கலாம், ஆனால் ஒரு தீர்க்கதரிசி சாமுவேல் ஒரு சிறு குழந்தை தான். கர்த்தர் அவரோடு பேசினார். ஏலி 40 வருஷம் ஊழியம் செய்கிறார். தாழ்மையோடு சாமுவேல் இடத்துல கேட்கிறார், உன்னிடத்துல கர்த்தர் சொன்னது எல்லாத்தையும் ஒன்றும் மறைக்காம எனக்கு சொல்லணும், அப்படி இல்லைன்னா கர்த்தர் உன்னை நியாய தீர்ப்பார் என்று. அதுதான் தாழ்மை வேணும். ஒருவேளை என்ன நீங்க நினைக்கலாம், என்னை விட சின்ன பையன் தானே. நான் சின்ன பையன் இல்ல, எனக்கு வயது 50 ஆகிறது. சங்கீதக்காரன் சொல்கிறார், எனக்கு போதிக்கிறவர்களிலும் நான் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன், உங்களை அழைத்தவரை பாருங்கள். இங்கும் அங்கும் ஓடி திரிவதை விட கர்த்தர் சமூகத்துல விழுந்து கிடங்க. மோசே 40 நாட்கள் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தார். வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு இறங்கி வருகிறார். அவர் முகத்தின் மீது தேவனுடைய பிரசன்னம் காணப்படுகிறது, மகிமை காணப்படுகிறது. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது தேவ பிரசன்னம் நம் மீது காணப்படும். ஜனங்கள் விடுதலை அடைவார்கள். அவர்களுக்குள்ள அந்த வார்த்தை போய் தொடும், அவள் இருதயங்களை உடைக்கும். கல்லான இருதயத்தெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நொறுக்கி சாம்பலாக்கும். 20 மாதத்தில் 25 நாட்களும் அங்கும் இங்கும் ஊழியர்கள் கூட்டம் என்று திரிந்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை போய் நம் சபையில நின்று பிரசங்கிக்கும் போது வெறுமையாக போகும் வார்த்தை. நான் இருக்கிற பகுதி பெரிய சிட்டி தான். எனக்கு வீடு சபை, இந்த சபை விட்டு வெளியே போகுவதற்கு மனதில்லை. எங்கேயாவது சுற்றி பார்க்கணும் என்று கூட எனக்கு ஆசை கிடையாது. சுற்றி பார்ப்பதற்கு இங்க வட மாநிலத்துல எவ்வளையோ இடங்கள் இருக்கு. எனக்கு விருப்பம் இல்லை. ஜம்மு காஷ்மீர் நான் சென்றிருந்தேன். அங்க இருக்கிற ஊழியர்கள் எனக்காக ஒரு டூர் ஆயத்தப்படுத்தியிருந்தார்கள் காஷ்மீர் செல்வதற்கு. அங்க சுற்றுலா தலங்கள் இருக்கிறது, அதை பார்க்க என்னை அழைத்தார்கள். சுற்றி பார்ப்பதற்காக அழைக்கவில்லை. என்னை உலகம் முழுவதும் போய் சகல ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க, சீசராக்க என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆகினால் நான் வரவில்லை என்று சொன்னேன். ஊழியர் ஒரு தீர்க்கதரிசியோ ஒரு அப்போஸ்தலரோ சுற்றி பார்ப்பதற்காக நம்மை அழைக்கல. நம்மை அழைத்தது அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்காக, அவர் சித்தத்தை செய்து முடிப்பதற்காக நம்மை அழைத்திருக்கிறார். இதை ஊழியர்கள் அறிந்து கொள்ளணும். நீங்கள் கனமானவர்கள். இந்த உலகத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமானவர்கள். பாருங்க, முதலமைச்சருக்கோ இல்ல இந்தியாவினுடைய பிரதம மந்திரிக்கோ அபிஷேகம் இல்லை, அபிஷேகம் கொடுக்கப்படல அவங்களுக்கு. எந்த அதிகாரிக்கும், எந்த காவல்துறைக்கும், எந்த நீதித்துறைக்கும், இராணுவத்துக்கும், மற்ற இருக்கிற எல்லா துறைகளில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அபிஷேகம் தரல, பரிசுத்த ஆவி அவர்களுக்கு தரல, வரங்கள் தரல, கனிகள் தரல. ஆனால் ஊழியர்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். அக்னி அபிஷேகத்தினால உங்களை அபிஷேகித்திருக்கிறார். வரங்களினால, கனிகளினால, தேவனுடைய வல்லமையினால அதிகாரத்தினால உங்களை கர்த்தர் அபிஷேகித்திருக்கிறார். நீங்கள் மற்றவர்களிடத்துல போக வேண்டியதில்லை, உங்களிடத்துல தான் ராஜாக்களும் பிரபுக்களும் அதிகாரிகளும் வர வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்களும் பிரபுக்களும் வருவார்கள், நடந்து வருவார்களாம். ஏசாயா 60:3. கர்த்தருக்கு காத்திருந்தால் ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். யோசேப்பு யாரை தேடி போகவில்லை. யோசேப்பை தேடி ராஜா ஆளை அனுப்பி அவரை கொண்டு வரும்படி சொல்கிறார். தானியேல் தேடி ராஜா போனார். சாத்ரக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்னி ஜுவாலையிலே இருக்கும் பொழுது ராஜா சென்று அவர்களை அழைக்கிறார். அவர்கள் கர்த்தருக்கு காத்திருந்தார்கள். ஆகையினால் அவர்களை கர்த்தர் கனப்படுத்தினார். அதே போல நீங்களும் கர்த்தருக்கு காத்திருந்தால் உங்களை இந்த பூமியில கர்த்தர் கனப்படுத்துவார். ராஜாக்களும் அதிகாரிகளும் மூலமாக கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கணும், மனிதனுக்கு அல்ல. ஒரு மனிதனுக்காக போய் காத்திருக்க வேண்டாம். நேரத்தை வீணடிக்க வேண்டாம். உங்கள் நேரத்தை கர்த்தருக்காக, கர்த்தர் சமூகத்துல நேரத்தை செலவிடுங்கள். அப்போது ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். அதிகாரிகள், ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். தீர்க்கதரிசியாக நான் சொல்றேன், நீங்கள் சுற்றி திரிய வேண்டாம். ஊழியர்களாகிய நீங்கள் உங்கள் ஊழியர் கூட்டங்கள் அங்கு இங்கென்று சுற்றி மாதத்தில் 25 நாட்களை செலவிட வேண்டாம். அந்த நாட்களை கர்த்தர் சமூகத்தில் நீங்கள் செலவிடும் போது கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில நிறைய பேர் இருக்கிறீங்க, 20 வருஷம் 30 வருஷம் ஊழியம் செய்றீங்க. ஆனா வளர்ச்சி இல்லை ஊழியத்துல. 10 நபர்கள் 20 நபர்கள் சபையில அவ்வளவுதான் இருக்கிறது. காரணம் என்ன? நீங்க கர்த்தர் சமூகத்துல செலவிடல, கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியல, கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர முடியல, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியல. அதனால்தான் உங்க சபை இன்னும் வளர்ச்சி அடையல, உங்க வாழ்க்கையில உயர்வு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர் அல்ல, நீங்கள் தான். இந்த நாளில கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து உங்கள் நேரத்தை கர்த்தர் சமூகத்துல செலவிடும் போது, ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல சொல்லி இருக்கிறது போல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகை போல சேட்டைகள் அடித்துக் கொண்டு எழும்பி, நீங்கள் ஓடினாலும் நீங்கள் இளைப்படைய மாட்டீர்கள், நீங்கள் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள்.